Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன நாள், என்ன கிழமை, கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பு என்ன, நாளை நாள் என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம் வாங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலை மாதத்துடைய 11ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய மூன்றாவது மாதமான ஆனி மாதத்துடைய 27ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான எச்சரிக்கையான வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ரொம்ப முக்கியமான எச்சரிக்கையான வியாழக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆனி உத்தர நட்சத்திரமானது ஸ்டார்ட் ஆகுது. நாளை நாள் வரக்கூடிய ஆனி உத்தர நட்சத்திரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதத்திலே ஒரு சிறப்பான நாள் என்று சொல்லலாம். நாளைய இந்த நட்சத்திரம் வர்றது சிவன் கோவில்களில் ரொம்ப விசேஷமாகவே கருதப்படும். அனைத்து சிவ ஆலயங்கள்லேயும் ரொம்ப விமர்சையாக இந்த நாள் வரவேற்கப்படும். ஆனி உத்தரங்கிறது அவ்வளோ ஒரு சிறப்பான நட்சத்திரமாக கருதப்படுது. ஸோ நாளைய இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாள் வியாழக்கிழமையோடு வரும்போது அது இன்னும் சிறப்பானதாக கருதப்படுது. ஆக்சுவலி வெள்ளிக்கிழமை தான் வந்து ஆனி உத்தரத்துடைய மெயின் இது. இருந்தாலும் நாளை நாளே ஸ்டார்ட் ஆகிறதுனால நாளை வியாழக்கிழமை இருந்து தெய்வீகமான சக்தி அதிகமாகுது. ஸோ நாளைய இந்த தெய்வீகமான சக்தி நாளில் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான். சிவபெருமான மனமுருகி வேண்டிக் கொள்ளக்கூடிய அத்தனை பேருக்கும் சிவனுடைய அருளால் கஷ்டங்கள் தீரும். நாளை நாள் சிவபெருமான அனைவரும் வேண்டிக் கொள்ளுங்க. ஸோ நாளைய இந்த ஒரு நாளில் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இப்போ இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. நாளை வியாழக்கிழமை உங்களுக்கு அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்துக்குங்க. வாங்க, உங்களுக்கான பலன்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை நண்பர்களுக்கும் எண்ணிய பணிகளில் அலைச்சலுக்கு பின்பு செய்து முடிக்க முடியும். நாளை நாள் உங்களுக்கு பணிகள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், டக்குன்னு நடக்கிற மாதிரி இருக்காது. எல்லா பணிகளுமே நாளை நாள் தடைகளாகவே இருக்கும். காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு வேலையை செய்யணும்னு நினைப்பீங்க, தடை வரும். மதியம் செய்யணும்னு நினைப்பீங்க, தடை வரும். இந்த மாதிரி நாளை நாள் எந்த வேலை செய்தாலும் அதில் தடைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த தடைகள் வர வர அந்த தடைகளுக்கு பின்பு தான் நாளை நாள் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். ஸோ எண்ணிய பணிகள் நாளை நாள் செய்து முடிக்க பல தடைகள் வந்தாலும் எண்ணிய பணிகளை செய்து முடிக்கிறதுக்கு நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது. என்ன நாளை நாள் பிளான் பண்ணுறீங்களோ அந்த பிளான் பண்ண பணிகளை செய்யுங்க. என்ன அலைச்சல் வந்தாலும் செய்து முடிக்க முடியும். அதனால் வெயிட் பண்ணியாவது நாளை நாள் செய்திடுங்க.
அப்புறம் உங்கள் ராசிக்காரங்க உயர் பொறுப்பில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். ஸோ உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க கண்டிப்பாக நாளை நாள் உங்களுக்கு எந்த உதவிகள் வேணாலும் உங்கள் கூட வேலை செய்கிறவங்க கிட்ட கேட்கலாம். உங்கள் கூட வேலை செய்கிறவங்க கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அவங்க ஒத்துழைப்பு கொடுக்கறதன் மூலிமா உங்களுக்கு ஜெயம் நாளை நாள் உண்டாகும். அப்புறம் நாளை நாள் நீங்கள் விலை உயர்ந்த பொருட்களை நீங்கள் கையாளும் போது கவனமாக கையாளணும். விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் நாளை நாள் ஏற்படும். ஆர்வம் ஏற்படுவதும் சரி, கையாளும் போதும் சரி, நாளை நாள் கவனமாக இருக்கணும். அப்புறம் நாளை நாள் நீங்கள் பயணங்கள் செய்கிறதன் மூலிமா புத்துணர்ச்சி உண்டாகும். அதனால் உங்களுக்கு பிடிச்ச இடங்களுக்கு சிறுதூர பயணங்கள் பிடிச்சவங்களோடு சென்று வாருங்க. கண்டிப்பாக அது நாளை நாள் நீங்கள் சென்று வருவது ஒரு வகையில் உங்களுக்கு புத்துணர்ச்சியை அதிகப்படுத்தும். அப்புறம் மனை மற்றும் வாகன விருத்தி தொடர்பான சிந்தனை நாளை நாள் உங்களுக்கு அதிகரிக்கும். அந்த அதிகரிக்கக்கூடிய சிந்தனைகளுக்கு ஏற்ப செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. உறவினர்கள் வழியில் நாளை நாள் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். உறவினர்கள் வழியில் உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக மகிழ்ச்சியானது நிறைந்திருக்கும். மொத்தத்தில் நாளை நாள் வெற்றி நிறைந்த நாள் என்று சொல்லலாம். நாளைய இந்த வெற்றி நிறைந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் சொல்லப்பட்டிருக்கு. அதை என்னன்னு பார்க்குறேன், தெரிஞ்சுக்குங்க. சாரி, அதை என்ன சொல்கிறேன் அதை தெரிஞ்சுக்குங்க. அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் வெளிர் நீல நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 7. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் மேற்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் நாளை நாளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா ஒத்துழைப்பு கிடைக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா புத்துணர்ச்சி கிடைக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா மகிழ்ச்சி கிடைக்கும். இப்படி நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. மேலதிகாரிகள் சாதகமாக செயல்படுவாங்க. சிக்கலான விஷயங்களை ஈடுபட்டு திறமைகளை வெளிப்படுத்தணும். மருத்துவ அணுகுமுறைகளில் சில மாற்றம் ஏற்படும். பொதுநல செயல்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். வழக்குகளில் சாதகமாக முடிவு கிடைக்கும். எதிர்பாலின மக்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். உங்கள் ராசிக்கு ஆக்கப்பூர்வமான நாளுங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. எதிலும் சிக்கனமாக செயல்படணும். வித்தியாசமான சிந்தனைகளால் சில குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். நண்பர்கள் மூலம் ஆதாயம் ஏற்படும். பிரார்த்தனையை நிறைவேற்றுவதற்கு பயணங்கள் கைகூடும். மேற்கல்வி தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். தந்தையுடைய உறவுகள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். தன்னம்பிக்கை வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் மிதுன ராசி. கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். வாகன பயணங்கள் சாதகமாக அமையும். வியாபாரத்தில் கூட்டாளிகள் இணைந்து கொள்வாங்க. சக பணியாளர்களிடத்தில் அனுசரித்து செல்லும். கல்வி கற்ற திறனில் சில மாற்றம் ஏற்படும். தாயினோட சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து செல்லும். புதிய முயற்சிகளை ஆர்வம் காட்டணும். ஓய்வு நேர்ந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கடகராசி.
மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வு விலகும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். விளையாட்டு தொடர்பான விஷயங்களை தனிப்பட்ட ஆர்வம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தம் மூலம் நன்மை உண்டாகும். உங்கள் ராசிக்கு புகழ் மேம்படும் என்று சொல்லலாங்க. நெக்ஸ்ட் சிம்ம ராசி. வருமான குறித்த எண்ணம் அதிகரிக்கும். கனிவான பேச்சுக்கள் நன்மதிப்பை உண்டாக்கும். உணவு சார்ந்த விஷயங்களை ஆர்வம் ஏற்படும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றம் உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழலாம். பார்வை தொடர்பான பிரச்சனை குறையும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். பிரதி நிறந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. தோற்றப்பொழிவு பற்றிய எண்ணங்கள் மேம்படும். மனதில் புதுவிதமான சிந்தனை உண்டாகும். குணநலனில் சில மாற்றம் ஏற்படும். செயல்பாடுகளை ஒரு விதமான ஆர்வமின்மை உண்டாகும். தற்பெருமையான பேச்சுக்களை குறைத்து கொள்ளும். பழைய நினைவுகளால் ஒரு விதமான குழப்பம் உண்டாகும். ஊக்கம் நிறைந்த ஒரு நாளுங்க. நெக்ஸ்ட் துலா ராசி. கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லும். வழக்கு தொடர்பான பணிகளில் இழுபறியான சூழ்நிலை உண்டாகும். உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். சிந்தனை போக்குல குழப்பம் தோன்றி மறையும். ஆடம்பர செலவுகளை குறைப்பது நல்லது. கடன் சார்ந்த விஷயங்களை பொறுமை வேண்டும். உங்கள் ராசிக்கு தன நிறந்த நாள் என்று கூட சொல்லலாங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. வியாபார பணிகளில் மேன்மை ஏற்படும். வெளியூர் தொடர்பான வேலைவாய்ப்பு சாதகமாக அமையும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் நீங்கி புத்துணர்ச்சி பெறுவீங்க. கல்வி சார்ந்த பணிகளில் ஆர்வம் உண்டாகும். உறவினர்கள் வழியில புரிதல் ஏற்படும். ஆன்மீக தொடர்பான சிந்தனை மேம்படும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு நல நிறந்த நாளுங்க. நெக்ஸ்ட்டு மகர ராசி. வர்த்தக பணிகளை சிந்தித்து செயல்படணும். தடைப்பட்ட சில வரவுகள் கிடைக்கும். தர்ம காரியங்களை ஈடுபாடு உண்டாகும். மனதில் புதிய தேடல் அதிகரிக்கும். வெளியூர் பயணங்கள் மூலம் நன்மை உண்டாகும். உயர் அதிகாரிகளோட அனுசரித்து நடந்து கொள்ளும். உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். நாளை நாள் போட்டி நிறைந்த நாளாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு கும்பராசி. எதிலும் விவேகத்தோடு செயல்படணும். உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். வாடிக்கையாளர்களத்தோடு கனிவோடு நடந்து கொள்ளும். நண்பர்களிடத்தில் அனுசரித்து செல்லும். செயல்பாடுகளை ஒரு விதமான சோர்வு உண்டாகும். மனதளவில் சில மாற்றம் உண்டாகும். பங்குதாரர்களால் சில விரை ஏற்படும். உங்கள் ராசிக்கு தெளிவு பிறக்குங்க. நெக்ஸ்ட் மீனராசி. சுபகாரியங்கள் நாளை நாள் சாதகமான பலன்களை தரும். பக்குவமான பேச்சுக்கள் காரிய அனுகூலத்தை ஏற்படுத்தும். வியாபாரத்தை புரிதல் உண்டாகும். போட்டி செயல்களில் எண்ணிய முடிவுகள் கிடைக்கும். வர்த்தக முதலீடுகளில் சிந்தித்து முடிவெடுக்கணும். சக பணியாளர்கள் மூலம் நன்மை உண்டாகும். சகோதரர்கள் வெளியில் ஆதாயம் ஏற்படும். உங்கள் ராசிக்கு நாளை நாள் லாபம் நிறைந்த நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது நாளை நாளுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலன் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். டெய்லியும் உங்கள் ராசிகளுக்கு தினசரி ராசி பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க பண்ணிடுங்க. வேறு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.